வளமுடன். அன்பானவர்களே, நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு மதத்தை சார்ந்திருக்கிறோம், அல்லது இந்த கடவுள் பற்றிய சிந்தனையாவது நமக்கு இருக்கும். அதுல ஒரு சிலர் கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் அஞ்ஞானிகள். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களும் அஞ்ஞானிகள். ஏன்னா ஞானிகள் அல்ல, அறிவில் முழுமை பெற்றவன் அல்ல. கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சொல்பவனும் ஞானி அல்ல. புரியுதா? புரிஞ்சுங்க. மதங்கள் எல்லாம் சொல்லி இருக்குது, என்ன சொல்லி இருக்குது அப்படின்னு பாருங்க. இந்த மதத்துல பிரம்மம், மேலான அறிவு, ஆற்றல், சூப்பர் கான்சியஸ், சூப்பர் ஃபோர்ஸ், இதைத்தானே சொல்லி இருக்குது. பேராற்றல், பேரறிவு, எல்லாம் வல்லது, யாவும் அறிவது, எங்கும் நிறைந்தது. பாரதி சொல்வார், எல்லாம் வல்ல யாவும் அறிந்த எங்கும் நிறைந்தது. Omnipotent, omnipresent and omniscient. இந்த மனிதனை செய்யணும்னா எத்தனை இன்ஜினியர் சேர்ந்தாலும் ரோபோ தான் செய்ய முடியும், மனிதனை செய்ய முடியாது. இந்த மனிதனை செய்வதற்கு, படைப்பதற்கு civil engineering, mechanical engineering, electrical engineering, chemical engineering, electronic engineering, computer engineering, இத்தனை 6 துறை இன்ஜினியரிங்லேயும் வித்தகர்களாக இருந்தவர்கள் கூட கட்ட முடியாத இந்த மனித உடலை கட்டியது கடவுள் அல்லவா? அப்படியானால் இந்த கடவுள் பேரறிவாளன் அல்லவா? பேரறிவாளன். பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, அந்த மனுஷனை வேற பாடா படுத்தி எப்படியோ விட்டுட்டாங்க, தூக்கில போடாம. புரிஞ்சுங்க? பேரறிவு புரியுதா? பேராற்றல். அணுவையும் அண்டத்தையும் அசைப்பது யார்? அவன் அன்றி ஒரு அணுவும் அண்டமும் அசைய. இந்த பூமி எத்தனை கோடி மடங்கு டன் இருக்கும்? எத்தனை கோடி டன்? சூரியன் 19 லட்சம் மடங்கு பெரியது. இந்த சூரியனை விட கோடான மடங்கு பெரிய சூரியன்கள்லாம் இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். நம்முடைய சூரியனை ஒரு மிளகு அளவு எடுத்துக்கொண்டால் பெரிய சூரியன் பெரிய பூசணிக்காயோடு ஒப்பிடுகிறார்கள். இத்தனை கோடி அண்டங்களும் ஆக்குவது யார்? இயக்குவது யார்? எதிலே நிற்கிறது? டார்க்னஸ், ஸ்பேஸ், வெட்டவெளி. வெட்டவெளி சக்தி இல்லை இல்லை என்பதானால் வேறு எந்த பொருள் வலிது பிரபஞ்சத்தில்? மகிழ்ச்சி. சர்வ வல்லமை பொருந்திய எங்கள் பிதாவே. பிதா எப்படி இருப்பார்? பைபிள் சொல்லுகிறது, இருள் எங்கும், ஆதியிலே எங்கும் பிதா இருந்தார். என்னவாக இருந்தார்? இருளாக இருந்தார். பைபிள் சொல்லுகிறது, படிங்க போய்.
ஆதியிலே எங்கும் வெறுமையாய் இருந்தது, எங்கும் இருள் சூழ்ந்து இருந்தது, டார்க்னஸ் இருக்கு. கருப்பன், கிருஷ்ணன், கருப்பு சாமி, அது அழிவதே இல்லை. சாவை மிஞ்சியது சாமி, கருப்பு சாமி. புரியுதா? கிருஷ்ணன், கிருஷ்ணம், கருப்பு, ஐயப்பன், கருப்பன், அது அறிவு ஜோதி, ஐயப்பன் ஜோதி. புரியுதா? இதுக்கு மேலேயும் உங்களுக்கு புரியணும்னா நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா மணி அடிச்சிருச்சு, 3:30 மணி வரையில் இங்கே இருப்பேன். என்னுடைய தொலைபேசி எண் என்னோட அழைக்கலாம். இல்லை, காலையில் 9 மணிலிருந்து இரவு 9 மணியில் அழைக்கலாம். வாய்ப்பு இருக்கப்போ பேசிடுவேன், இல்லைன்னா நானே அழைப்பேன். அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ பேசினா பதிவாயிடும், நான் பேச மாட்டேன். பாருங்க, அந்த பிரம்மத்துக்கு என்னென்ன பெயர் சொல்லியிருக்கிறோம்? தெய்வம் மேலானது, இறைவன் எங்கும் இறைந்து கிடப்பது, கடவுள் உட்பொருள், கடவுள் புலன் கடந்து எந்த பொருளிலும் மெய்ப்பொருளை காணுகிற செயலுக்கு பேர் கடவுள். தெய்வியன் கடவுள் என்பது வினைச்சொல், பெயர் சொல் அல்ல. God is not a noun, it's a verb. ஏன் இன்னும் புரியவில்லை கேட்கிறான் பாரதி. தெய்வம் நீ என்று உணர், ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடும் அறிவிலிகள் என்கிறார். அறிவிலிகள், அறிவு இல்லாதவர்கள். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவதை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அப்பேரறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவறிய அறிவு திருக்கோயிலை நிறுவினார் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள். இதற்கு மேல் வேற என்ன வேண்டும்? அவர் great guru to humanity, the latest guru. ஆதி, கடவுளுக்கு ஆதி, அதுக்கு அதுவே ஆதி எனும் பரம்பொருள். அதுக்கு ஒரு ஆதி இல்லை, அனாதி. பாருங்க, அதுவே அனைத்துக்கும் மூலமானது, அது அழியாதது, அது உருவம் இல்லாதது, அது புலன்களுக்கு எட்டாதது. மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற 5 புலன்களால் தேடும் பொழுது இல்லை என்றும், சிந்தனை என்னும் 6வது அறிவுக்கு உண்டு என்றும், அந்த யூக அறிவுக்கு உண்டு என்றும் ஒப்புக்கொள்ளப்படுவது எதுவோ அதுவே பிரம்மம், அதுவே தெய்வம், அதுவே கடவுள். புரியுதா? ஏன் இந்த கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் சொல்லிட்டோம். அறநெறி மலரும் அன்பு கருணை அறிவு ஆற்றல் ஓங்கும் பாரதி சொல்லுகிறார். இப்ப நான் சொல்லுவேன், யாருக்காவது நினைச்சது நடக்கலையா?
நீ தெய்வம் ஆயிடு. தெய்வம் நினைத்தால் நடக்கும். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணிதல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். புரியுதா? தவம் செய்தாதான், தியானம் செஞ்சு நீ கடவுளா மாறிட்டா நீ நினைப்பது நடக்கும். அதுக்குதான் சமாதி நிலை அடைந்து விட்டால் தவத்துல உடல் நலத்தோடு நீண்ட நாள் வாழ்வேன்னு நினைத்தா வாழ்வீர்கள். நிறை செல்வந்தராக வாழ்வீர்கள், உயர் புகழோடு வாழ்வீர்கள், மெய்ஞானம் ஓங்கி மன நிறைவோடு வாழ்வீர்கள். எனக்கு சொன்னார், 80 வயசு 80 நீங்களே ஜாதகம் பார்த்தீங்களா, உங்களுக்கு இன்னும் ஆயுள் எவ்வளவு இருக்குன்னு. அது என் கையில இருக்கிற ஆயுள், எங்க போய் பார்க்கறது? என் கையில இருக்குது. எவ்வளவு காலம் வாழ முடியும்னு எனக்கு தெரியும். பாருங்க, ஆணவம் அழியும், ஆற்றல் ஓங்கும். ஆணவம் சம உணர்வு, பகை ஆணவம், அது விலங்குத்தன்மை. நீ வேறு நான் வேறு, தான் தனது என்ற அதிகாரப்பற்றும் பொருள் பற்றும் ஈகோ. சில பேருக்கு தன்முனைப்புன்னா தெரியல, ஈகோன்னு சொன்னா அப்படி சொல்லுங்க தமிழ்லங்கிறீங்க. நிலைமை என்ன பண்றது? ஆணவம் வடமொழி, ஈகோ ஆங்கிலம், தன்முனைப்பு மாயை மயக்கம், பொருள் மயக்கம், புலனின்ப மயக்கம், இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற மாயை பற்று, மன நிறைவும் அமைதியும் நிலைக்கும் நிலைக்கும். பீஸ் வந்த மாதிரி தெரியுது, அப்புறம் போயிடுது, நிலைக்கல. ஜீவ முக்தி வாழும் காலத்திலேயே அறிவில் முழுமை பெற்று ஞானம் பெறுகிறீர்கள். பிறவி இல்லை விடுதலை, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இறைநிலையை அடைந்து விடலாம். வாழ்வின் நோக்கம் இறைநிலை அடைதல். புரிந்து விட்டதா சகோதர சகோதரிகளே? இன்று உங்கள் வாழ்விலே ஒரு பொன்னாள். எனக்கு ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. பாருங்க, மதங்கள் என்ன சொல்லியிருக்குது? எல்லாம் வல்லது. அது எது? டார்க்னஸ். சுத்தவெளி எங்க அழியுதா? இருக்கிறது. அதான் எல்லாம் தாங்குது, அதுதான் இயக்குறது, அது அதிர்ந்து கொண்டிருக்கிறது, விட்டு விட்டு அழுத்துகிறது. குயவன் சக்கரத்தை விட்டு விட்டு அழுத்துகிற குயவன் சக்கரம் சுழல்வது போல விண்ணும் அண்டங்களும் சுழன்று கொண்டே இருக்கிறது. சுத்தவெளி விட்டு விட்டு அழுத்துகிறது. அதான் அதுக்கு பேர் தான் பிரபஞ்ச காந்த சக்தி. பிராணன் வடமொழியில பிரணவம், காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்றாங்கல்ல, பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச சக்தி, அதுதான் இருள். That is darkness.
யாவும் அறிவது எங்கும் நிறைந்தது அரூபம். சரியா போச்சா? இதான் என்னதுங்க மதங்கள் கூறுவது. இப்ப மதங்கள் கூறுவதும் வேதாத்திரி கூறுவதும் சரியா போச்சா? மகரிஷி என்ன சொல்றாரு? அது வற்றாத இருப்பு, இருந்தது, இருக்கிறது, இன்னும் இருக்கும், அது குறைந்து போகாது, பூரண பொருள், அப்படியே இருக்கும். எவ்வளவு தூரத்துக்கு இருக்குது, எவ்வளவு ஆழத்துக்கு இருக்குது, எவ்வளவு அகலத்துக்கு இருக்குது, பேராற்றல். புரியுதில்ல? அணுவையும் அறிவு, காலம், காலத்துக்கெல்லாம் காலம், கால காலன், அதற்கு காலமே கிடையாது, அழிவே கிடையாது. ஒரு ஆண்டுன்னு சொல்றோம். ஒரு பூமி சூரியனை சுத்திட்டு வந்தா ஒரு வருஷம், பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுத்தினா ஒரு நாள். அதை பிரிச்சா எத்தனை மணி நேரம்? மணி 24 மணி. ஒரு மணிக்கு 60 நொடி, 60 நொடிக்கு என்னதுங்க? அப்புறம் நேனோ செகண்டு, அப்படித்தானே? அதை என்ன சொல்றாங்க மகரிஷி போன்ற மகான்கள்? கண் சிமிட்டும் நேரம். ஒரு நொடியில் நம்முடைய கண் பல முறை சுற்றிவிடும். ஒரு முறை கண் சிமிட்டுவதற்குள் ஒரு விண் பல முறை சுற்றிவிடும். ஒரு விண் ஒரு முறை சுற்றுவதற்குள் சுத்தவெளி பல முறை விட்டு விட்டு அழித்துவிடும். ஆகையினால் இரண்டு அழுத்தத்துக்கு இடைப்பட்ட காலமே காலத்துக்கெல்லாம் காலன். அதான் இறைவனுக்கு பேரே காலன். அது கருப்பு, அதான் காலனுக்கு கருப்புன்னு பேர் வச்சான். யமன் கருப்பு கலர்ல தான் போடுவாங்க. காலன், காலன் வரும் முன்னே. புரியுதா? இறைநிலைக்கு 4 தரம் 3 திறம், தானே மாறுவது. புரியுதுல்ல? இப்போ விண்ணாகி காற்றாகி நெருப்பு மாறுதா இல்லையா? அந்த மாறுகிற திறன் இருக்கிறது. இயல்புக்கும் தேவைக்கேற்ற வடிவம், குணம், கிறிஸ்டலைசேஷன் அண்ட் கேரக்டரைசேஷன். புரியுது உங்களுக்கு? நைட்ரஜனுக்கு ஒரு குணம், ஹைட்ரஜனுக்கு ஒரு குணம், கார்பனுக்கு ஒரு குணம், ஆக்சிஜனுக்கு ஒரு குணம், அணு கிராவிட்டி, அணுக்கள் விஞ்ஞானம் படிச்சிருக்கீங்க, குவாண்டம் பிசிக்ஸ், வித்தியாசம் இருக்குது. தாவரம், புழு, பூச்சி, ஊர்வன, கால்நடை, மனிதன், ஒவ்வொரு வடிவ வித்தியாசம், குண வித்தியாசம். பறவைகளுக்கு ஒரு மாதிரி உடல் அமைப்பு, கொக்குக்கு கால் நீளம், கழுத்து நீளம், ஒட்டகச்சிவிங்கிக்கு கழுத்து நீளம். ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உருவ மாற்றம், குணமாற்றம், தேவைக்கேற்ற மாற்றம். மனிதனுக்கு கை இருக்குது, மனித குரங்குக்கும் கை இருக்குது. அந்த கை செய்யற வேலையை அந்த கை செய்யாது. ஒரு தன் இயல்பூக்கம், தேவைக்கேற்ற மாற்றம், கூர்தலறம், செயலுக்கேற்ற விளைவு.
ஒரு பாடல் வரும், அதை நிறை செய்கிறேன். எல்லாம் வல்ல தெய்வம் அதுன்னு ஒரு பாடல் இருக்குல்ல. எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமா சிந்தித்தே தெளிவாய், வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய், காணும் இன்ப துன்பம் அவன். புரியுதா? இன்பமும் துன்பமும் நம் செயலுக்கு ஏற்ற விளைவு. விளைவை கொடுப்பது யார்? மனிதன் செயலை செய்கிறான், தெய்வம் விளைவை கொடுக்கிறது. அப்போ தெய்வம் என்பது இன்ப துன்ப விளைவை கொடுப்பது, செயல் விளைவின் நீதி, கூர்தல் அறம், காஸ் அண்ட் எஃபெக்ட். இதுதான் தெய்வத்தினுடைய மூன்று திறம் என்று கூறி இந்த அமர்வை நிறைவு செய்கிறோம். இதுதான் சுத்த வெளி, கும்மிருட்டு. எல்லாரும் பார்த்துருக்கிறீங்க, இருட்டை பார்த்துருக்கிறோம் ஊனக்கண்ணால். ஊனக்கண்ணை மூடி ஞானக்கண்ணு பார்வைக்கு தெரிவதுதான் கும்மிருட்டு. அது சமாதி நிலையில் தெரியும். அது தெரியும் போது இந்த விண்ணையும் பார்க்கலாம். விண்ணை ஊனக்கண்ணால் காண முடியாது. சமாதி நிலையில் அந்த விண் எலக்ட்ரான் அகக்காட்சியாக தெரியும். இது மகரிஷியோட நூலில் இருக்குது. உங்களுக்கு இல்லாதவங்க வாங்கிக்கங்க. அருட்பேராற்றலின் அன்பு குரல்னு ஒரு நூல் இருக்கு. சின்ன புத்தகம், 10 பாடல்கள், தமிழ் ஆங்கிலத்தில் விளக்கம் இருக்கிறது. ஒவ்வொரு பிரம்ம ஞானியும் கையில் அந்த நூலை வச்சிருக்கணும். நான் என்னுடைய பையில திருக்குறளும் மகரிஷியுடைய அந்த அருட்பேற்ற அன்பு குரலும் நான் செல்லும் இடமெல்லாம் என் கூடயே வரும் வச்சிருக்கிறேன். அதனால் அன்பானவர்களே, இந்த இறைநிலை விளக்கத்தை, இயற்கை தத்துவ விளக்கத்தை உங்களுக்கு கூறி மன நிறைவு பெறுகிறேன். நீங்களும் உங்களை அறிந்து அறநெறிகளை கடைப்பிடித்து உடல் நலத்தோடும் பொருள் வளத்தோடும் நட்பு நலத்தோடும் மன நிறைவோடும் வாழ அருள் இறையருளும் குருவருளும் உங்களுக்கு துணையாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.